Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. Friends, இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மார்னிங்லேருந்து நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் வந்து ரிஷப் டேடி வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் சிக்கன் வாங்கிட்டு வந்தார். சிக்கன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால் சிக்கன் வாங்கிட்டு வந்தார். வெஜிடபிள்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் எடுத்து வச்சிட்ருக்கேன் கூடையில். இப்போல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நீள் வாக்கில் இருக்க பச்சை மிளகா வந்து கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப ரேரு. இந்த குண்டு குண்டு மிளகா தான் அதிகமாக கிடைக்குது. அப்பப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் பச்சை மிளகா வந்து சாப்பிடுவேன், சைட் டிஷ்ஷாக கடித்து சாப்பிடுவேன். அந்த மாதிரி எனக்கு பழக்கம் இருக்குது. அதனால் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இந்த நீள் வாக்கில் இருக்க பச்சை மிளகா தான் ரொம்ப பிடிக்கும். பட் ரேராக தான் கிடைக்கும், அதிகமாகலாம் சாப்பிட மாட்டேன். எப்பயாவது தோணுச்சுன்னா தான் பச்சை மிளகா வந்து நான் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் சிக்கன் வாங்கிட்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்தார். இதெல்லாம் வாஷ் பண்ணி குக் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் வந்து ஃப்ரெண்ட்ஸ் 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தார். ரெண்டு பேர்த்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ரிஷப்க்கு வந்து இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் சிக்கன் வந்து குக் பண்ணிவிட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஆச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா, இதெல்லாம் கண்டிப்பாக ஆட் பண்ணால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டுக்கறி மீன்லாம் ரொம்ப ரேராக தான் வாங்கி சாப்பிடுவோம், அதிகமாக வாங்கி சாப்பிட மாட்டோம். சிக்கன் தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக வாங்கி சாப்பிட்றது. ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோன்னா ரெண்டு பேர்த்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மஞ்சள்லாம் போட்டு நல்லா இது பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தேன். நீங்கள் வந்து அதிகமாக எது வாங்குவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆட்டுக்கறியா, கோழியா, இல்லைன்னா மீனா, அந்த நண்டு, இறால் அந்த மாதிரி வாங்கி சாப்பிடுவீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் வந்து ரொம்ப ரேராக தான் வாங்கிட்டு வரோம். ஒரு 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோன்னா சில பேர் நல்லா கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், கறி உள்ளதாக கொடுப்பாங்க. சில பேர் வந்து எலும்பெல்லாம் போட்டு அப்படியே ஏமாத்திடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் வந்து நல்லா கறி உள்ளதாக கொடுப்பாங்க 200 ரூபாய்க்கு. ரிஷப் டேடிக்கு வந்து அதிகமாக கோழி கால் தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து நான் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து ஆக்சுவலாக வெங்காயம் கட் பண்ணும்போது கண் எரியும் தான். நீங்கள் வந்து வெங்காயம் உரிச்சதுக்கப்புறம் அது ரெண்டாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 நிமிஷம் தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக கண்ணே எரியாது.
எரிச்சல் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்படி தான் பண்ணுவேன். வெங்காயம் உரித்த உடனே அது வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம் இல்லை, நீங்கள் அதுக்குள்ளே வந்து வேறு வெஜிடபிள்ஸ் வெட்டலாம். தக்காளி இந்த மாதிரி என்னென்ன வெஜிடபிள் வச்சுருக்கீங்களோ அது வெட்டுறதுக்குள்ளே வந்து அந்த வெங்காயத்தில் இருக்கிற அந்த கண் எரிச்சலாக இருக்கும்ல, அதெல்லாம் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணியில். இந்த மாதிரி நான் போட்டு வச்சுருவேன். முழுசாக போடக்கூடாது, ரெண்டாக கட் பண்ணி தண்ணியில் போட்டிங்கன்னா நீங்கள் வெட்டும்போது கண்டிப்பாக உங்களோட கண் எரிச்சல் இருக்காது, கண்ணுலேருந்து தண்ணி வராது. இது வந்து என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்போவுமே அப்படி தான் பண்ணுவேன். ஏன்னா என்னோடய கண் வந்து கொஞ்சம் வீக்காக, உடனே கண்ணுலேருந்து தண்ணி வந்துடும். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சுட்டேன். எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சிக்கன் பிடிக்கும் தான், பட் அடிக்கடி பிடிக்காது. எப்பயாவது சாப்பிடணும்னு தோணும். ரிஷப் டேடிக்கு எல்லாமே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்து அடிக்கடி வாங்கி சாப்பிட்லான்னு சொன்னால் கூட ஓகேன்னு சொல்லுவார். எனக்கு வந்து சிக்கன் மட்டன் வந்து அவ்வளோக்கா இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதிகமாக நான் சாப்பிட மாட்டேன். எப்பயாவது தான் கறி சாப்பிட்லான்னு தோணும், அப்போ தான் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவேன். நல்லா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. நேபாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அந்த குண்டு குண்டு மிளகா இருக்குல்ல, இங்கே இருக்கிற மிளகா அது வந்து நேபாளில் கிடைக்காது. நேபாளில் வந்து நீள் வாக்கில் இருக்கிற மிளகா தான் கிடைக்கும். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கடித்து சாப்பிட ரொம்ப பிடிக்கும். பட் அதிகமாக சாப்பிடக்கூடாது, ரொம்ப உடம்புக்கு நல்லது இல்லை. அதனால் வந்து எப்பயாவது தான் நான் சாப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், அதிகமாகலாம் சாப்பிட மாட்டேன். நீங்களும் கண்டிப்பாக அதிகமாக பச்சை மிளகா வந்து சாப்பிடாதீங்க, காரமே சாப்பிடாதீங்க, உடம்புக்கு கெடுதல். என்னோடய கிச்சன் வந்து ஃப்ரெண்ட்ஸ் குட்டி கிச்சன் தான், ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாத்திரத்தை வச்சேன்னா அதை டக்கு டக்கு டக்குன்னு கீழே விழுந்துடும். ஒன்று மேலே ஒன்று இடித்து எல்லாம் கீழே விழுந்துடும். கடுப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ சின்ன கிச்சன் தான். நடுவில் ரிஷப் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவான் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் வந்து நின்னா அதுக்கு மேலே எரிச்சலாக இருக்கும். அவனை உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கடி அதிகமாக வந்து கிச்சனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் விளாடுவான். ஸோ குட்டி கிச்சன் தான், ஒரு ஆள் நின்று வந்து சமைக்கலாம், ரெண்டு ஆள் வந்து நிற்க முடியாது. இந்த வீட்டுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு 4-5 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. என்னோடய பாப்பா வந்து நல்லா பேசவே இல்லை அப்போ வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீட்டுக்கு. ஸோ வாடகை வந்து 2000 ரூபா தான். பட் இந்த கிச்சனில் நின்றுட்டு சமைக்க வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வெளியில் பால்கனியில் இருக்கா, நல்லா காத்தோட்டமாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி இருந்துச்சு, இதை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு சிக்கன் குழம்புலேயே வந்து போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்கின உடனே வந்து கெட்டு போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி வாங்கின உடனே அன்னைக்கே வந்து யூஸ் பண்ணாதான் கொஞ்சம் யூஸ் ஆகுது. வச்சுக்கிட்டே இருந்தேன்னா வாடி போயிடுது கொத்தமல்லி. அதனால் வந்து கொத்தமல்லி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு சிக்கன் குழம்பு. எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரிட்ஜ் இல்லை, டிவி இல்லை, வாஷிங் மிஷின் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்யூச்சரில் வந்து வீடு கட்டினதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்யூச்சரில் வந்து ஒரு நல்ல வீடு கட்டணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. பார்ப்போம், கடவுள் தான் நம்மளுக்கு வந்து நல்ல வழி காட்டணும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் வந்து தூங்கிட்டு இருந்தான். அந்த கேப்பில் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம் ரெண்டு பேரும். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி காரம் எல்லாம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேபாளில் வந்து எல்லா ஷாப்பிங் பண்ண ட்ரெஸ் எல்லாமே காமிச்சேன். அம்மா வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட் மாதிரி இருந்தால் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எதுக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்து அம்மா எப்போயுமே ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட் போட்டு விட்ருவாங்க, மேலே வந்து யூனிஃபார்ம் சட்டை வந்து போட்டு விட்ருவாங்க. அதனால் வந்து ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட் வந்து இல்லையாம். அதனால் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஷாப்பிங் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தா எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நான் அன்றைக்கி பாப்பாவோட ட்ரெஸ்ஸு வாங்கின கடையில் வந்து சுத்தமாக கலெக்ஷன்ஸே இல்லை. பட் பாப்பா ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டிஷர்ட்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மூணு பேரும் வீட்டுக்கு வந்துட்டோம். ரிஷப்க்கு வந்து ஒரே பசி. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வாழைப்பழம் ஊட்டி விட்டுட்டு இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். திருவிழா இன்னும் முடியல ஃப்ரெண்ட்ஸ், ஓடிக்கிட்டே தான் இருக்குது. செம்ம கூட்டம், ஒரே பாட்டு சத்தமாக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து என்னென்ன டிஷர்ட் வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த டிஷர்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். பட் இது வந்து கொஞ்சம் அழுக்குப்பட்டால் தெரியும் தான். அவ்வளோக்கா கலெக்ஷன் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மூணே மூணு டிஷர்ட் தான் இருந்துச்சு. அது வந்து வாங்கியாச்சு. ஃபுல் செட்டு தான் இருக்குன்னு சொன்னாங்க. Bottom trouser and T-shirt set வேணாம்னு சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஷர்ட் இருந்தால் காமிங்கன்னு சொன்னேன். இந்த டிஷர்ட் தான் காமிச்சாங்க. Quality super. இதோட ரேட்டு வந்து 138ன்னு நினைக்கிறேன். 140 சொல்லிக்கலாம். 140 ரூபா ஒரு டிஷர்ட் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உள்ளே போட்டு மேலே வந்து யூனிஃபார்ம் சட்டை வந்து போட்டு விடுவாங்க எப்பவுமே பாப்பாவுக்கு. அது வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே அம்மா வந்து அந்த மாதிரி பழக்கி விட்டாங்க பாப்பாவுக்கு. நல்லாயிருக்கும், கொஞ்சம் வார்மாக இருக்கும். வெறும் சட்டை போட்டால் ஒரு மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாலிஸ்டரில் தானே சட்டை இருக்கும், அதனால் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம உள்ளே வந்து டிஷர்ட் போட்டு மேலே சட்டை போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ட்ரெஸ்ஸு போட்ட மாதிரி ஒரு நல்லாயிருக்கும். அதனால் மம்மி எப்பயுமே இந்த மாதிரி தான் போட்டு விடுவாங்க பாப்பாவுக்கு. இனிமேட்டுக்கு வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சா, இனிமேட்டுக்கு எவ்வளோ துணி உடம்புல போட்டாலும் குளிர் வந்து கம்மியாகாது.
அந்த மாதிரி நேபாளில் செம்மையாக குளிர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான்லாம் எப்படி தான் போய் குளிர் காலத்தில் தங்க போகிறேனே தெரில. தமிழ்நாட்டு வந்து மீடியம் தான், ஆனால் நேபாள் வந்து வெயில் அதிகம், குளிர் அதிகம், அந்த மாதிரி நாடு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து லாஸ்ட்டு டிஷர்ட். அந்த ரெண்டு டிஷர்ட் வந்து சின்னதாக இருந்துச்சு, இது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. மற்றபடி எல்லா டிஷர்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் குட்டியாக தான் இருந்துச்சு. இந்த மூணு டிஷர்ட் தான் கரெக்டாக இருந்துச்சு பாப்பாவுக்கு, வாங்கியாச்சு. நாலு வாங்கலான்னு பார்த்தா வெறும் மூணு மட்டும்தான் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த vlog வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். பெல் ஐக்கானை வந்து ஆலில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இந்த மூணு டிஷர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். 140 ரூபா வந்து ஒர்த்தா இல்லை எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.